Ayyanar Thunai சீரியலில் கார்த்திகாவோட கழுத்தில் தாலி கட்டின சேரன் நிலா கொடுத்த ஐடியா இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிலா வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாசத்தை காமிச்சு சென்டிமெண்ட்டாக சோழனோட குடும்பத்தில் இருக்கிறவங்க லாக் பண்ணிட்டாங்க. முக்கியமாக நிலா அண்டு பல்லவனோட ஒற்றுமை பார்க்கவே ரொம்ப சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு இவங்களுடைய காம்போ மக்களை கவர்ந்துட்டு இதனால் நிலாவும் சோழனோட வீட்டில் தங்குறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன தேவைகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ண அண்ணன் தம்பிகள் முதல்ல நிலாவுக்கு தேவையான ஒரு பாத்ரூமை கட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. இதை தொடர்ந்து நிலாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக சோழன் காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனதும் நிலாவுக்கு தேவையான சர்டிஃபிகேட் எல்லாமே கிடச்சிருச்சு. இதை பார்த்து சந்தோஷப்படுற நிலா அடுத்தடுத்து வேலையில் கவனம் செலுத்தி கனவை நினைவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்ததாக கார்த்திகாவினுடைய கல்யாணம் சேரனை ரொம்பவே பாதிச்சிருச்சு. இதனால் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற சேரனை பார்த்து நிலா அண்டு தம்பிகள் எல்லாருமே சேர்ந்து வருத்தப்படுறாங்க. அந்த சமயத்தில் கார்த்திகா வீட்டை விட்டு ஓடி சேரனை பார்த்து பேசுறதுக்காக வராங்க. அப்படி வந்ததும் தம்பிகள் கார்த்திகாவை பார்த்து ஏன் இங்கே வந்த, எங்கள் அண்ணனை இன்னும் அதிகமாக கஷ்டப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி கேட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கார்த்திகா, என்னால் சேரன் மாமாவை மறந்து வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னை எப்படியாச்சும் சேரன் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நிலா சேரனையும் கார்த்திகாவையும் யோசிச்சு பார்த்து இவங்களை ஒன்று சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இப்போவே கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சேரனை மாப்பிள்ளை கோலத்தில் வேட்டி சட்டையை போட்டுட்டு வர வச்சு கார்த்திகாவோட கழுத்தில் தாலியும் கட்ட சொல்கிறாங்க. சேரனும் கார்த்திகாவோட கழுத்தில் வீட்டில் வச்சே தாலி கட்டி முடிக்கிறாரு. இதனால கார்த்திகாவினுடைய குடும்பத்தில் பிரச்சனை பண்ணாலுமே கார்த்திகாவினுடைய முழு சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்ததுனால பெருசாக எந்த பூகம்பமும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த வகையில் நிலாவை தொடர்ந்து அடுத்ததாக கார்த்திகாவுமே அந்த வீட்டில் வாழ்றதுக்கு தயாராயிட்டாங்க. ஸோ எனிவே கார்த்திகாவுக்கும் சேரனுக்கு தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்க?